நம்முடைய பொருளாதார நிலைமை ரொம்ப கட்சியை பொறுத்தவரையில ரொம்ப குறைவாக இருக்குது. இதுக்கு ஏதாவது உங்களுடைய எண்ணங்கள் இருக்குதா வளர்க்கறதுக்கு? அல்லது வைப்பு தொகையோ ஒரு பெரிய வணிக வளாகமோ நம்ம அதுக்காக தனி ஒரு திரள் நிதி திரட்டி ஒரு வணிக வளாகமோ அல்லது வந்து அது சார்ந்த வைப்பு தொகையோ வச்சுக்கிட்டு நம்ம அதை நிதிநிலையை சரிப்படுத்த முடியுமான்னு கேட்கலாம்.
அந்த ஆசை விருப்பம் எனக்கு மட்டும் இல்லையா என்ன? இங்க இருக்கிற யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பணம் இருக்கிறவர்களிடத்திலே இன உணர்வு மான உணர்வு இல்லை. இன உணர்வு மான உணர்வு இருக்கிறவன்ட்ட பணம் இல்லை. அடி வாங்கினவனுக்கு வலி தெரியும், பசிச்சவனுக்கு பசியின் அருமை தெரியும். அதனால இங்க பசிச்சவன் தான் கூடியிருக்கான். இங்க பிரச்சனை என்னன்னா, வறுமையில் இருக்கிறவன் இந்த வறுமையை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பான். துன்பப்படுறவன் துயரப்படுறவன் இன்னொரு தலைமுறைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு விட்டுக்கூடாதுன்னு நினைப்பான். அவன் தான் போராட்ட களத்துக்கு வருவான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ பணம் இல்லை பணம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்மகிட்ட இப்போ எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கோம்? பெரிய தேர்தல் நாலு, சட்டமன்றம் ரெண்டு, நாடாளுமன்றம் ரெண்டு, உள்ளாட்சி தேர்தலில் ரெண்டு, இடைத்தேர்தல் எத்தனை? குறைஞ்சது பத்து இருக்குமா? அப்போ பணம் வைத்துக்கொண்டு சந்திச்சோமா? எப்படி சந்திச்சோம்? இல்லை. எல்லாவற்றுக்கும் முன் முன்மாதிரியாக நமக்கு எடுத்துக்காட்டாக சான்றாக இருக்கிறது நம்ம உயிர் தலைவர் தான். போராடணும்னு முடிவெடுத்துட்டாரு, ஆயுதம் இல்லை, என்ன செய்யலாம்னு தோணுது. உயிரையே ஏன் ஆயுதமா ஏந்தக்கூடாதுன்னு நினைச்சாரு. ஏந்தி களத்துல இறங்குனாங்க. நீங்க உலகத்தின் அதிநவீன ஆயுதங்களெல்லாம் வச்சு சண்டை போட்டார். இன்னைக்கு நம்மகிட்ட காசு இல்லை காசு இல்லை அதையே நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இருக்கிறத வச்சு சண்டை செய்யணும். விளக்கமா இருக்கா, கட்டக்கம்பு இருக்கா, செருப்பு இருக்கா, மொட்டை கத்தி இருக்கா, எடுத்துக்கிட்டு தெருவில் இறங்கி போருக்கு போயிட வேண்டியதுதான். அப்புறம் காசு இருந்தாதான் நான் வேலை செய்வேன் அப்படின்னா அது போராட்டக்காரனுக்கு அழகு இல்லை. சேகுவாரா சொன்னதான், உறுதியான கால்கள், ஒட்டிய வயிறு, எளிய சுமை, இதுவே போராளியின் முதல் தகுதின்ட்டு. நமக்கு என்ன இருக்கோ இழந்துட வேண்டியதுதான். பசினாலும் பத்து நாள் கிடப்போம், பயணம்னாலும் நூறு நாள் நடப்போம். இதுதான் நம்மளுக்கு முதல் தகுதி. காசு இல்லை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. ஊடகம் காட்டாது, காட்ட வேணாம். யார் என்ன ஊடகம்? உள்ளங்கையில் இருக்கு காட்சியகம். உள்ளங்கையில ஒவ்வொருத்தனுக்கும் ஊடகம் இருக்கு. நமக்கு நாமே ஊடகம் மாறிடுவோம். பணம் இல்லை, ஆளுக்கு நூறு ரூபா, அவ்வளவுதான்.
அது இல்லாத நினைச்சு நீங்க கவலைப்பட்டிருக்காதீங்க. தலைவர் கட்டமைச்ச கட்டமைப்பு வேற. அவர் புலம்பெயர்ந்த நாடுகளில் மக்களுக்கு அனுப்பி அங்கே அவர்களை வணிக நிறுவனங்கள் தொடங்க செய்தார். எரிபொருள் வைப்பகங்கள் வை வச்சார், வச்சு அதை செஞ்சார். அது நீண்ட தூர கட்டமைப்பு. அவ்வளவு ஓர்மைப்படுத்துறதுக்கான ஆற்றல் நமக்கு இல்லை. இப்போ Seeman சொல்றதை கேட்கறதுல கட்சியில் இருக்கே நிறைய பேர் கேட்கறது இல்லை. ஏன் கேட்கறது இல்லைன்னா, நான் கூண்டுக்குள்ளிருந்து செய் கூவுற சேவலா இருக்கேன். நான் கூரை மேலே ஏறி நின்று கூவுற சேவலா ஆயிட்டேன்னா இங்க இல்லை, எல்லா இடத்துலையும் கேட்பான். அப்ப அது வரைக்கும் நீங்க பொறுமையா தான் இருக்கணும். பணம் வரும். தாளாளர்கள், தன்மானமிக்க இனமானமை மிக்க தாளாளர்கள், இந்த பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுப்போம்னு காசு கொடுக்கிற தாளாளர்கள் தமிழ் இன மக்கள் வருவார்கள். அதுவரை நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். காசு இல்லை காசு இல்லைன்னு சோர்ந்துடாதீங்க. இங்க பாருங்க, வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒன்று ஒரு கோடி ஒன்றரை கோடி கிட்ட நம்ம உதவி இருப்போமா? ஒன்றரை கோடிக்கு உதவணும். காசு ஏது? ஆயிரம் நூறு ஐநூறு நம்ம மக்கள் கொடுத்த திரள் நிதி தான். இப்ப இந்த இந்த மாவீர தினத்துக்கு மட்டும் திரள் நிதி எவ்வளவு வந்தது சொல்லு? முப்பது லட்சம் வந்ததா? முப்பது லட்சம் ரூபா. அப்படித்தான். இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு பொறுப்பாளரை போ ஒரு வாக்ககத்துக்கு உங்களை ஒரு பொறுப்பாளராக நியமிக்கிறேன். நீங்க கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கீங்க. நீங்க எங்க வாக்கு செலுத்துறீங்களோ அந்த வாக்ககம் உங்களுடைய கோட்டை. அதுல உங்களோடு வேலை செய்ய எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஐம்பது பேர். ஐம்பது பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்துல உங்களோடு களத்துல அந்த வாக்ககத்தில் நிற்கிற பிள்ளைக்கு சாப்பாடு போடுகிறது, தேநீர் வாங்கி கொடுக்கிறது, அந்த செலவு உங்களுடைய பொறுப்பு என்று இந்த ஜனவரி ஒன்றிலிருந்து அடுத்த ஜனவரி ஒன்று வரை ஒரு நாளைக்கு நூறு ரூபா உண்டியல்ல போடுவீங்களோ ஐம்பது ரூபா தேர்தல் நிதி அப்படின்னு சேமிச்சு நீங்க வச்சுக்கிற வேண்டியது உங்க பொறுப்பு. இதுதான் நிதியை நம்ம திரட்டுறதுக்கு வழி, வேற வழி கிடையாது. அதை அதை போய் இல்லாததை இல்லையே நினைச்சு ஏங்காதீங்க. இல்லை இப்ப என்ன பண்ணலாம்? அடுத்து அதுதான் தேவைதான் கண்டுபிடிக்குது. இல்லை மாற்றை நோக்கி பயணிச்சிருவோம், விட்டுருங்க, கவலைப்படாதீங்க.